<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi families, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது பொங்கல் விளாக் தான். நம்ம சேனல் டர்மினேட் இருந்தாலும் நான் அப்போ உங்களுக்கு பொங்கல் விளாக்லாம் போட முடியாமல் இருந்தாலும் இப்போ நான் வந்து புதுசாக உங்களுக்கு எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறது நீங்கள் பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க. ஸோ அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நாங்கள் தை பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் திருத்தணிலேருந்து வந்தோம். ஆஃப்டர்நூன் மேலே வந்துட்டோம். ஸோ ஆஃப்டர்நூன் போயிட்டு கடைக்கெலாம் போயிட்டு எல்லாமே வாங்கிலாம் வச்சு ஈவினிங் வந்து நான் கோலம்லாம் போட்டு நைட்டு நைட் ஆகிடுச்சு. கோலம்லாம் போட்டு மறுநாள் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பொங்கல் வைக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பொங்கல் வச்சாச்சு. நாங்கள் மறுநாள் காலையில் மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ மாட்டு பொங்கலுக்கு நான் பொங்கல்லாம் வச்சாச்சு. பொங்கல் தான் பொங்க போகுது. இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பொங்கலோ பொங்கல்லாம் சொல்லி மாட்டு பொங்கல்னு சொல்லி சாமி கும்பிட போகிறோம். வாங்க, நீங்களும் சேர்ந்து கும்பிடுவீங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கல்
பொங்கல் வாழ்த்துக்கள்
பொங்கலுக்கு
எல்லாருக்கும்.
அழகா வாங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாங்க.
என்னது இது? ஆ
வெளில போகிறாங்களா? ஈவினிங் சக்கரை பொங்கல்.
ஆ வா ஓடு, நீ நல்ல பொண்ணுல்ல, ஓடு, இழுத்து விடு ட்ரெஸ்ஸெல்லாம்.
கண்ணா அடிக்காத, கண்ணா நண்டு போயிடு.
அப்படி
இந்த கற்பூரம் காமி, புடி காட்டு. சொல்லு பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்லு. சொல்லுமா. சரி புடி. இந்த பெல்லடி, பெல்லடி வா. சொல்லு.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஃபஸ்ட்டு கோலை தாளிக்கிறம்மா, கோலை தாளிக்கிற அம்மா கஷ்டப்பட்டு போட்டல.
நீ வந்து சொல்லு, நீ சொல்லு பவிஷ்கா, நீ வந்து சொல்லுங்க. செல்லக்குட்டி பவிஷ்கா, நீ வந்து சொல்லுங்க வா. அதான் இந்த பொண்ணு சாக்லேட் வாங்கி தராது போகும்போது. ஏய் பவிஷ்கா வா, சொல்லு வா, அப்பா கூட வா.
மாடு நல்லா இருக்குது அம்மா வரைஞ்சா.
எங்கள் வீட்டில் பொங்கல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அதை எங்கள் அம்மா வீட்டில் தான் லஞ்சு. ஸோ அப்படியே அங்கே போயிட்டு எங்கள் அம்மா வீட்டில் காலையில் கும்பிட்டுருவாங்க பொங்கல். ஸோ அங்கே பொங்கல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அங்கே நாங்கள் போயிருந்தோம். எல்லோரும் ட்ரெஸ்லாம் போட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதான் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய எடுக்கல. அதான் நான் சொன்னேன் இல்லையா, சேனல் போயிடுச்சுன்ற ஒரு இதுலேயே இருந்தேன். நான் பொங்கல் விளாக்லாம் போடலன்ட்டு ரொம்ப ஆவலோடு இருந்தேன். பட் சேனல் போனதுனால சும்மா சின்ன சின்ன வீடியோஸ் நான் எடுத்து வச்சேன். சரி நெக்ஸ்ட் நம்ம சேனல் வருமோ வராதோ நான் டவுட்லேயே இருந்துச்சு. சரி வராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா சரி நானும் நிறைய வீடியோஸ் எடுக்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருப்பேன். அதுதான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்கு போய்ட்டு நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு அங்கேயே மாதிரி லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட் எங்கள் வீட்டில் நான் டின்னர் சாப்பிட்டோம். நைட் டின்னர்லாம் சாப்பிட்டு அப்புறம் அன்றைக்கி பொங்கல் விளாக் அப்படி தான் முடிஞ்சுது. சும்மா சிம்பிள் சின்ன விளாகாக தான் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாம் புது ட்ரெஸ் போட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுத்து, இது அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த சாரி தான் எனக்கு அது. ஸோ அப்படியே தான் பொங்கல்லாம் போச்சு. அங்கெல்லாம் பொங்கல்லாம் முடிச்சுட்டு நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்லேயும் நான்வெஜ் தான் மதியானம் ஒயிட் ரைஸ் தான் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து நைட் நான் வந்து சிக்கன் பகோடா, மட்டன் பிரியாணி, தயிர் பச்சடி எல்லாம் செஞ்சு நைட் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி பொங்கல் விளாக் இப்படி தான் முடிஞ்சுது. ஸோ மீண்டும் இன்னொரு ஒரு விளாகில் பார்க்க மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பேன், அதையும் பாருங்கள். என்னடா இவங்க இவ்வளோ லேட் லேட்டாக போஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நான் முன்னாடி எடுத்து வச்சது. ஜனவரி நைனோட என்னோடய சேனல் டெர்மினேட் ஆயிடுச்சுன்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா வீடியோஸ் போட முடியலையே, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பொங்கல் விளாக்லாம் போடலையே அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் நான் இப்போது லேட் போஸ்ட்டாக பொங்கல் வீடியோலேருந்து நாங்கள் நியூ இயர்க்கு செலிப்ரேட் பண்ணதுலேருந்து அப்புறம் நியூ இயர் வெளியே வெளியே போயிட்டு வந்தது எல்லா வீடியோவும் நான் ஆட் பண்ணி போடுவேன். இனிமேல் கண்டினியூஸாக நம்ம சேனலில் விளாக் வரும். SAIPAVI S P சேனலில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் டங்குன்னு அடிச்சா தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஓகே, மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை டாட்டா பாய்.